மே இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பன்னிரண்டு ராசிகளுக்கான rasi palan. நாள் ஒவ்வொன்றும் வித்தியாசமாதான் வரும். அதை ஜெயிக்கணும் நம் மனசின் சக்தியால்தான். மேஷம், வெற்றி ஒளி வெறுமனே சிந்தனையிலிருந்துதான் வந்தது. வெற்றி வாய்ப்பு அதிகம். தொழிலில் திருப்பம். பணவாய்ப்பு அதிசயம் போல தேடி வரும். ரிஷபம், அமைதியை விலை கேட்க முடியாது. குடும்பத்தில் நிலை திருத்தம். பழைய சிக்கல்கள் முடிவுக்கு வரும். நண்பரின் உதவி உங்களை உயர்த்தும். மிதுனம், வாய்ப்பை பேசாமல் செயலில் காட்டும் நாள் இது. சந்திரன் ராசியில் today is your power mode on. புதிய வாய்ப்பு, புதிய நட்பு, புதிய பாதை. கடகம், உணர்வுகள் மூடல் அல்ல, அது மனிதத்தின் சிறப்பு. இரவு முதல் சந்திரன் ராசிக்கு வரும் உணர்ச்சி மிகுதி. வீட்டில் அமைதி தேவை. சுமூகமாக பேசி தீர்வை பெறுங்கள். சிம்மம், பரீட்சை வந்தாலும் நீங்கள் தயார். அதிரடி முடிவுகள் எடுக்க வேண்டிய நாள். வேலை தொடர்பான டிரைவல் அல்லது சேஞ்ச் ஓப் ரோல் சாத்தியம். கன்னி, ஒழுக்கம்தான் உங்களோட வின்னிங் போர்மியூலா. மனநிலை வலிமையாக இருக்கும். தியானம் உங்களை எளிதாக மேம்படுத்தும். பணம் வரலாம், ஆனால் செலவு கூடும். துலாம், நேர்த்தியான நடத்தை நேரத்தை வெல்லும். அழகான நாள். நட்பு வட்டத்தில் க்ளோ அப். அன்பும் கவனமும் கிடைக்கும் நாள். விருச்சிகம், அமைதி பேசும் போது வெற்றி கூச்சலிடும். மனம் குழப்பம் தரலாம். குடும்பத்தில் விவாதம் வரலாம். கொஞ்சம் பதற்றத்தோடு இருந்தாலும் முடிவுகள் உங்களுக்கே உண்டு. தனுசு, தீங்கு வந்தாலும் சிந்தனைதான் நம்ம போர் ஆயுதம். வெளிச்சம் தேடி வரும் நாள். தேர்வு, பேட்டி, வாய்ப்பு எல்லாமே சாதகமாக அமையும். மகரம், உழைக்கும் கைகளுக்கு தாமரையும் சுவடி வைக்கும். தொழிலில் நேம் பேம் கோம்போ. ஒரு முக்கியமான ஆளிடம் இம்ப்ரேஸ் பண்ணுவீங்க. கும்பம், பழைய வலி, புதிய விலகு. நாளைய பயணத்திற்கு இன்றைய சிந்தனை ரெடி ஆகும். நீண்ட நாள் கனவு ஒரு சிலருக்கு நிஜமாகும். மீனம், கவலை வந்தாலும் கடந்து செல்லும் மனசாயிருங்க. உணர்வுகள் இழுத்துக் கொள்வது கூடும். இசை கேட்டு, தியானம் செய்து, புத்தகங்களை ஓதி நாளை சந்திக்க தயாராகுங்கள். இன்றைய நல்ல சிந்தனை: பகையை வெல்ல விரும்பாதே, உன்னை வெல்ல பழகு.